அண்ணா, என்ன இந்த தாமரை குளம் இவ்வளவு பெருசா இருக்கு? முதல் முறையா இப்பதான் பாக்குறேன். எங்க ஊர்ல இவ்வளவு பெரிய குளத்தை நான் பார்த்ததே இல்ல. நீ சொல்றது சரிதான் கண்ணுக்குட்டி. எங்க ஊர்ல இயற்கை வளம் ரொம்ப ஜாஸ்தி. ஊர் பூரா சுத்தினா கூட மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 5 குளம் இருக்குமா? எங்க ஊர்ல நீங்க சுத்தி பாத்தீங்கன்னா ஒரு 50 குளமாவது இருக்கும். பக்கத்து தெருல இதே மாதிரி இன்னொரு குளம் இருக்கு. அதுல ஃபுல்லா அல்லிப்பூக்கள்லாம் பூத்திருக்கும். அல்லிப்பூவா? அது எப்படி இருக்கும்? இது பிங்க் கலர்ல இருக்குதுல்ல, இது தாமரைப்பூ. இதே மாதிரி மெல்லிஸ் மெல்லிசா வெள்ளை கலர்ல இருக்கும். அதை நாங்க அல்லிப்பூன்னு சொல்லுவோம். எனக்கு அந்த குளத்தை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. நீங்க எப்பயாவது ஃப்ரீயா இருக்கும்போது என்னை கூட்டிட்டு போங்க. டேய், ரெண்டு பேரும் பேச்சு நிறுத்துங்கடா. நம்ம இங்க வந்து 5 நிமிஷத்துக்கு மேல ஆகுது. கடகடன்னு இந்த தாமரை பூவெல்லாம் பறிச்சுட்டு திரும்பி போயிடுவோம். இந்த இடத்துல யாருமே இல்லை. எனக்கு என்னவோ இந்த இடத்த பார்த்தா பயமா இருக்கு. ஏ அடிச்சதி, பேச்சு மட்டும் பத்தாதுடா, நீ இறங்கி வேலை செய்வா. நான் பா தண்ணியில இறங்கிட்டேன். நீயும் இறங்கி உன்னால முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு தாமரை பூ பறிக்க முடியுமோ பறிச்சுடு. பணவெல்லாம் எனக்கு இந்த தண்ணியில இறங்க ரொம்ப பயமா இருக்கு. நீயே போய் கொண்டு வாயேன். நான் கண்ணுக்குட்டிக்கு காவலா இங்கேயே நின்றுட்டு இருக்கேன். அவனே கரையோரமா தான் நின்றுட்டு இருக்கான். அவனுக்கு என்ன காவல் வேண்டி கிடக்கு? அவன் அவன் ஊருக்கு திரும்பி போயிடுவான். ஆனா நீ இந்த ஊர்ல இருக்கிறவன் நீச்சல் கத்துக்கோ, இந்த மாதிரி தண்ணிக்குள்ள இறங்கி செய்யற சாகசங்கள்லாம் கத்துக்கினா தானே இந்த ஊர்ல நீ ரொம்ப நாளைக்கு நிலைச்சு வாழ முடியும். எதுக்கு எடுத்தாலும் பயந்துட்டே இருக்க. நான் பாரு எவ்வளவு தைரியமா தண்ணிக்குள்ள இறங்கிட்டேன். வா அண்ணே, நானும் தண்ணியில வரவா? ஏய், நீ அங்கேயே காத்துட்டுருடா. நீ தண்ணிக்குள்ள இறங்குறத பார்த்தா அண்ணன் சித்தி எங்க ரெண்டு பேரும் என்ன திட்டுவாங்க. 2 நிமிஷத்துல வந்துடுறோம், அங்கேயே இரு. சரி, ஜாலியாக தண்ணிக்குள்ள விளாடலாம், மீன் பிடிக்கலான்னு வந்தேன். என்னை தண்ணியை தொட கூட விட மாட்டாருங்க இவனுங்க ரெண்டு பேரும். இதுக்கு வராம அங்கேயே வெயிட் பண்ணிட்டு இருக்கலாம். அடுக்கு கை கேட்ட எல்லா பூவையும் பறிச்சிடலாம். இந்த தாமரைப்பூ தண்டு இன்னும் இவ்வளோ கனமா இருக்குது. கையால அவ்வளோ ஈஸியாக இதெல்லாம் எடுக்கவே முடியல. பணவெல்லாம் அண்ணா, எதுக்கு இன்னும் ஆழத்துல போறீங்க? இங்க இருக்க பூவெல்லாம் பறிங்க. எனக்கு நீங்க ஆழத்துல போக போக பயமா இருக்கு, தண்ணியில போய் மூழ்கிட போறீங்க. டேய் பொரியா, எனக்கு இன்னொரு பேர் இருக்கு, என்னன்னு தெரியுமா? உள் நீச்சல் உலகநாதன். இந்த குளம் இல்லடா, இதை விட பெரிய கடல்ல என்ன நீந்த விட்டா கூட நீந்தி இந்த பக்கம் பூந்து அந்த பக்கம் வந்துடுவேன். சரி சரி, நீங்க ஜாக்கிரதையா இருங்க. எனக்கு பயமா இருந்துச்சு, அதனாலதான் சொன்னேன். கனிக்குட்டி, என்ன இந்த தாமரைப்பூலாம் வாங்கி எனக்கு கரையோரமா வச்சிரு. தண்ணிக்குள்ள காலை விட்டோன்னே தண்ணிக்குள்ள இருக்க மீனெல்லாம் காலை போட்டு சொராண்டுது. காலில் யாரோ கிச்சு கிச்சு பண்ற மாதிரியே இருக்கு, ஒரே கூசுது. ஐயோ, எனக்கும் தண்ணிக்குள்ள இறங்கணும்னு காலு பரப்பரன்னு இருக்கே. ஆனா அண்ணன் சித்தி திட்டுவாங்க, அது ஒரு காரணத்துக்காக தான் நான் இங்கேயே இருக்கேன். இதுக்கு என்ன கவலைப்படுற? நானு உங்க அண்ணன் சித்தி கிட்ட சொல்லி இன்னும் ஒரு 2 நாள் கழிச்சு நம்ம 3 பேரும் மறுபடியும் இந்த குளத்துக்கு வந்து நிறைய மீன்லாம் பிடிச்சிட்டு தண்ணிக்குள்ள இறங்கி நீச்சல் பழகலாம். கவலைப்படாதடா. ரொம்ப thanks அண்ணா. டேய் அழகு, கரையோரம் போயிடுறா. இப்போதைக்கு இவ்வளவு தாமரைப்பூ போதும்னு தோணுது. இதுக்கு மேல பறிச்சோம்னா எல்லாம் மீனா தான் போகும். ஆமாண்ணா, இதை பறிச்சுட்டு போய் காய வைக்கிறதுக்கு பதிலா ஒழுங்கா இந்த தண்ணியில விட்டா இது இன்னும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும். இன்னும் ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சு நம்மளை வந்து இருக்கிற மிச்சம் மீதி பூவையும் பறிச்சுட்டு போலாம். நான் இதுல இருந்து ரெண்டே ரெண்டு தாமரை பூ எடுத்துக்கலாமா? என்னடா ஒண்ணு, உனக்கு எத்தனை வேணுமோ அவ்வளவு தாமரை பூவை நீ எடுத்துக்கோ, நிறையவே இருக்கு.